எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ கிளரோட்டம் ஆஹ், ஒரு முன்னோட்டம், ஒரு டீசர் இதோ உங்களுக்காக நீங்க வந்து பாத்தீங்க. அத்தான் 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 என்ன ஒரு பாசம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இருந்தது. பட் அந்த வில்லேஜ்ல, கிராமத்துல இருக்கிற மக்களுக்கே ஒரு ஒரு வெள்ளேந்தித்தனம் இருக்கும். அவங்க மனசுல வந்து எதுவுமே அப்படி வச்சுக்க மாட்டாங்க. எல்லாத்தையும் அப்படியே ஃப்ரீயா பேசுவாங்க. மனசுல பட்டது அப்படியே அப்படியே இந்த மிரர் மாதிரி அப்படி வந்துரும். ஓகே, எதுக்கு இதெல்லாம் யோசிச்சு பேசணுமா, என்ன பேசிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கார்த்தி சாரை நாங்க வந்து பார்த்தோம். ஆஹ் கார்த்தி சாரோட அந்த மண்மனம் மாறாத அந்த ரோல் எல்லாம் வந்து நம்மளால மறக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா அவர் வந்து கிராமத்துல அப்படி காலடி எடுத்து வச்சாலே ஹிட்டு தான். அந்த மாதிரி தான் கார்த்தி சார். அவரோட சேர்ந்து, என்னத்த சார் சொல்றது, இப்படி அழகாயிட்டே போனா நாங்களும் என்னதான் பண்றது அப்படிங்கிற மாதிரி அரவிந்த் சுவாமி சாரும் வந்து ரெண்டு பேரோட அந்த ஒரு அழகான ஒரு விஷயம், அந்த அந்த ஒரு அது சண்டையா இல்லையா, அது ஊழலா கூடலாங்கிற மாதிரி ரொம்ப அழகா ஒரு விஷயம் வந்து காமிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. And it is just a teaser. ஏன்னா மெய்யழகன் வந்து நீங்க பார்க்கும்போது மனசு நிறைஞ்சு அப்பாடா நம்ம வந்து ஒரு அழகா ஒரு கிராமத்துக்கோ இல்லை நமக்கு நம்ம தாய் மண்ணுக்கோ போயிட்டு அழகா நம்ம ஒரு கிராமத்துல போய் எல்லாம் செலிப்ரேட் பண்ணிட்டு திருப்தியா வருவோம் தெரியுமா? நல்லா சாப்பிட்டு மனசு நிறைஞ்சிருக்கு, வயிறு நிறைஞ்சிருக்கு. அந்த மாதிரி வந்து ஒரு நிறைவோட தான் நீங்க வருவீங்க. It is going to be on screen soon. So உங்களுக்காக ஆஹ், இந்த ஆஹ், இந்த அருமையான விழாவை தொடங்கி வைக்கிறதுக்காக வந்து நான் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பர்சனை வந்து மேடைக்கு கூப்பிட போறேன். ஸோ மெய்யழகனை பேச பத்தி பேசுறதுக்காக நீங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒருத்தங்க. அதுக்குள்ள அவரை மேலே ஏற்ற மாட்டேன்ப்பா, நோ நோ, சும்மா ஹாய் சொன்னார், அவ்வளவுதான். ஸோ எங்க எல்லாருக்கும் பிடிச்ச ஒருத்தங்க. She sir வேணும் தானே சார் பண்றீங்க? நான் வா அப்படின்னு உடனே நான் வாயை குவிக்கையில் யாரோ டப்பிங் கொடுக்குறாங்க, இவர் கை நீட்டாலும் எல்லாம் கத்துறாங்க. Thank you sir. And அதாவது ஆஹ், சினிமாவும் சரி, ஆஹ், வெள்ளித்திரை சின்னத்திரை எல்லாத்துலேயுமே வந்து கொடி கட்டி பட பறக்கிற ஒரு டாப் லீடிங் ஸ்டார் அப்படின்னு நான் சொல்லுவேன். உண்மைதான் மேடம் அது. ஏன்னா எங்க தொட்டாலும் வந்து அவங்க பார்த்த உடனே அப்பா இவங்க இருக்காங்களா, சூப்பர்ப்பா அப்படிங்கிற மாதிரி தான் எங்களுக்கு வந்து தோணும். And we all love you, we have been loving you for so many years. Devadarshini அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம் with a big round of applause. பெரிய கைத்தட்டல்களுடன். என்ன இல்ல, புரியல, ஸ்கிரீன்ல வேற மாதிரி இருக்காங்க, இப்படி முன்னாடி வாங்க மேடம்.
நேர்ல வேற மாதிரி இருக்காங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ஏப்பா, உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா?
என்ன மனசாட்சி இருக்கிறதுனால தான் கம்மியா சொன்னேன், சரியா?
மனசாட்சி இருக்கா? இவ்வளவு க்ரௌட் வந்திருக்காங்க. கார்த்தி உட்காந்துருக்காரு, அரவிந்த் சார் உட்காந்துருக்காரு, என்ன கூப்பிட்டுருக்கீங்க. அவங்க எல்லாம் என்னை எவ்வளவு கேவலமா திட்டுவாங்க தெரியுமா?
ஒரு ஒரு மங்களகரமான துவக்கத்துக்காக தான் உங்களை.
மங்களகரமான அங்க ஒரு பிள்ளை உட்காந்துருக்காங்க, கூப்பிட வேண்டியதுதான். நான் வேற பேண்ட் சட்டையில வந்திருக்கேன்.
இங்க பாருங்க, நம்ம இருக்கிறது சென்னை, இது நம்ம ஊரு, நம்ம மண்ணு, எப்படி வேணா வரலாம்.
மங்களகரமா இது என்ன தெரியுமா, என்ன- எனக்கு என்னமோ இல்ல, எனக்கு என்னமோ நான் வந்து ஒரு welcome drink மாதிரி ஃபீல் பண்றேன்.
ஆ? மாலினி தான் மேடம் மங்களகரம். ஆ? என்னது?
ஆமா, இந்த கேக் எல்லாம் வச்சிருப்பாங்க பர்த்டே பார்ட்டியில. எல்லாரும் "ஏய், சீக்கிரமா கேக்கை வெட்டி பிரியாணி பிரியாணி எல்லாம் கொடுங்கன்னு போது welcome சரி போ அப்படின்னு அந்த மாதிரி ஃபீல் பண்றேன் நான்.
அப்ப போய் welcome madam. No no no, அதாவது உங்க தன்னடக்கத்துக்கு நாங்கெல்லாம் வந்து தலை குனிகிறோம். இருந்தாலும் இதெல்லாம் ரொம்ப too much. But we have been seeing you over the years. அதாவது ஆஸ் அ ஸ்டார் எப்படி ஒரு
ஏன்னா கேட்க மாட்டேங்க.
காதுல வேணா பேசலாம்.
இல்லடா, எப்பவுமே ஸ்டேஜ்ல இருக்கும்போது கிளியரா கேட்க,
கேக்குதா? அதான் மானிட்டர் கொஞ்சம் செக் பண்ணி
ரொம்ப உத்து கவனிக்க வேண்டியது. சொல்லுங்க.
கொஞ்சம் கேட்குற மாதிரி வைங்களேன் ப்ளீஸ். ஓகே, அண்ட் ஃபர்ஸ்ட் வந்து Meiyazhagan, it's a beautiful beautiful feel good movie அப்படிங்கிறது எங்களுக்கு கிடைச்ச தகவல். உங்களுக்கு எப்படி இருந்தது அதில் ஒர்க் பண்ணது?
சி நைன்டி சிக்ஸ் பார்த்துருப்பீங்க, எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ நைன்டி சிக்ஸ் ஒரு சர்ப்ரைஸாக வந்துச்சு. யதார்த்தமாக போய் பார்த்து அழுதுகிட்டு அப்படியே இந்த தொ- தொண்டையில அப்படியே துக்கம் அடைக்க ஓவர்வெல்ம்டா எல்லாரும் வெளியில வந்திருப்போம். ஸோ அந்த நைன்டி சிக்ஸ் உடைய இயக்குனர் பிரேம், my friend. So அவருடைய அடுத்த திரைப்படம். ஸோ இதோடைய ஸ்கிரிப்ட் படிக்கும் போதே வந்து ரெண்டு நாளைக்கு பேச்சு வரல, அப்படிதான் இருந்தது. அவர் உடனே வேற ஃபோன் பண்ணி கேட்டார், எனக்கு இன்னும் பேச்சு வரல. So it's a very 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 soulful movie. இதுதான் அதோட இமோஷன், இல்லை அதுதான் அதோட இமோஷன் அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் அதுலேருந்து ஏதோ ஒன்று எடுத்துக்குவீங்க. நைன்டி சிக்ஸில் நமக்கு நடந்த அந்த ஒரு அனுபவம் இதில் வந்து ரிப்பீட் ஆகும் வேற ஒரு டைமென்ஷனில். So it is a theatre experience. It is an experience to watch with friends, family, group, solo. இந்த மாதிரி நிறைய தடவை நம்ம மூவிஸ் மூவியை போய் பார்க்க வேண்டியது. லைக் கண்டிப்பா ஒரு தடவை சோலோவா பார்க்கணும். அப்பதான் நமக்குள்ள என்ன இறங்குது அப்படின்றது நம்மளால புரிஞ்சுக்க முடியும். So it's variety of emotions that we can promise you.
That's so nice. அதை தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். ஏன்னா வந்து நைன்டி சிக்ஸ்க்கு அப்புறம் அந்த ஒரு என்ன சொல்றது, அந்த ஃபீலிங் ரொம்ப ஒரு ரொம்ப ஆழமா உள்ள போயிட்டோம். அந்த ஆழம் இங்க ரிப்பீட் ஆகுமா அப்படின்னு நீங்க ஆகும்ட்டீங்க. அதுவே எங்களுக்கு போகும்.
பயங்கர ஆழமா என்னென்னமோ பண்ண போது.
டிக்கெட் டிக்கெட் வந்து புக் பண்ணிடுறோம் இப்பவே. அண்ட் அதாவது ஊருக்கே மாப்பிள்ளை இப்படிதான்ப்பா வேணும் அப்படின்னு வந்து பல வருஷமா கேட்டுட்டு இருக்காங்க. ஒரே ஒரு முகம் அப்படின்னா அவர் தான். மாப்பிள்ளை பார்த்தா அரவிந்த் சுவாமி மாதிரி பாருங்க, வேணவே வேணாம் அப்படின்னு சொல்ற பொண்ணுக்கும் சரி, எனக்கு அரவிந்த் சுவாமி மாதிரி மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு கேட்கிற மாமியார்கள் சரி, இந்த மாதிரி இருக்கும்போது அவரே உங்களுக்கு மாப்பிள்ளையா வந்திருக்காரு இந்த படத்துல. அவரோட நடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க.
சொல்லிட்டீங்களா?
சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க.
இத சொன்னதுதான். கேர்ள்ஸை பார்த்தா கேட்போம், என்ன நீ பெரிய ஐஸ்வர்யா ராயா? ஆம்பளைங்களை பார்த்தா என்ன உனக்கு அரவிந்த் சாமி நினைப்பா அப்படின்னு கேட்போம். So I think many many years back நான் காலேஜில் இருந்தப்போ சார் வந்து எங்கள் காலேஜுக்கு கெஸ்ட்டாக வந்திருந்தாங்க. ஸ்கூல்ல இருந்து காலேஜ்ல அப்பதான் தெரியும். இப்போவும் இப்போவும் சரி, அப்பவும் சரி, he was like everybody's favourite, especially women of all ages. So அப்போ காலேஜில் இருந்தப்போ சார் வந்து கெஸ்ட்டாக வந்தாங்க. ஸோ அவரை பார்க்கணுன்ற ஆர்வத்தில் அன்னைக்கு ஃபுல்லாக கிளாஸ் நடக்கல. எல்லாரும் ஆடிட்டோரியம் நோக்கி ஓடினாங்க, டீச்சர்ஸ் உட்பட. நான்லாம் கொஞ்சம் படிப்பிஸ்ட் கேஸு, ஓட்டப்பந்தயத்தில் முன்னாடி வர முடியல. ஸோ நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் படிப்பிஸ்ட்ல அறிவால நாங்கள் ஒரு பிளான் பண்ணோம், நம்ம செகண்ட் ஃப்ளோர்ல இருந்து பார்க்கலாம், டாப் ஆங்கிள் பார்க்கலாம்.
Drone shot sir.
ஒன்றும் தெரியல. சரி மொட்டை மாடியில போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு மொட்டை மாடிக்கு போய் எட்டி பார்த்தோம். சாருடைய சுண்டு விரல் கூட பார்க்க முடியல. அன்னைக்கு பயங்கர டிசப்பாயின்மெண்ட். அதுக்கப்புறம் கட் பண்ணா கூட்டிட்டு இருந்து கால் வருது. ஒரு கேரக்டர் ஹேமா, ஹேமா கேரக்டர் தான் நான் ஸ்கிரிப்ட் வாசிச்சிருந்தேன். எனக்கு படபடன்னு ஒரே டவுட். சாரை கூப்பிட்டு கேட்டேன், சார் அவங்க நிஜமாவே நான் தான் பண்றேனா அப்படின்னு. ஆமா நீங்க தான் பண்றீங்க அப்படின்னாங்க. So that's how it happen. So working with sir, தூரத்துல இருந்து பார்க்கறதே வந்து it's like it's so good and it was an amazing work experience with Arun sir.
ஐயோ, அதான அந்த dream come true moment.
Thank you so much.
அந்த ஒரு நல்ல விஷயம், ஒரு விஷயம் நம்ம கிட்ட தள்ளி போகுது. சுண்டு விரலை கூட பார்க்க முடியலங்கிறதால இன்னைக்கு பக்கத்துல உட்கார்ந்து நடிச்சிருக்காங்க.
இல்ல
இதுவே அவர் முகத்தை பார்த்துதான் மேபி நடந்திருக்காது.
எங்களுக்கு எங்களுக்கு காலேஜ்ல ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, எங்க கிளாஸ்மேட்ஸ் எல்லாம். அதுல இப்போ ஒரு எட்டு பத்து பேர் என்கிட்ட பேசுறது இல்லை.
நீங்க இவரோட நடிக்கிறீங்க.
ஆமா, உடனே மெசேஜ் போட்டேன்ல, எல்லாம் பாய்காட் பண்ணி பிளாக் பண்ணிட்டாங்க.
என்ன சார் சார் ஆல்வேஸ் பிரேக்கிங் ஹார்ட்ஸ். இது பாருங்க, பிரேக்கிங் ஃப்ரெண்ட்ஷிப், அதாவது விமன் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கு. இது என்ன என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஒரே சார் சார் மூஞ்சி செவந்து செவ செவ
அவருக்கு எப்பவுமே செவந்துதாம்மா இருக்கும். என்னம்மா நீ
அதுவும் கரெக்டு தான். ஓகே, ஸோ இன்னும் ஒரே ஒரு விஷயம் தான். நீங்க அதான் சொன்னீங்கல்ல, மங்களகரமா நீங்க இவ்வளோ வந்து பயங்கர மாடர்னா இவ்வளோ செம்மையா இருக்கீங்க. நான் வந்தோடனே சொன்னேன், இவ்வளோ அழகா இருக்காங்க, எப்பவுமே இப்படி இருப்பாங்க அப்படின்னு.
மீட் அண்ட் கிரீட்னாங்க, அப்படியே வந்துட்டு
ஆ, செம்மையா இருக்கீங்க. உங்க பெண் உங்க பொண்ணு வந்து இப்போ நாங்க ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து பார்த்துட்டு இருக்கோம். நைன்டி சிக்ஸ்ல நாங்க வந்து பார்த்தோம், என்ன அவங்கள மாதிரியே இருக்காங்க வளர்ந்த மாதிரி அப்படின்னு பார்த்தா அவங்க பொண்ணு தான் அது அப்படின்றாங்க. அந்த மாதிரி அது ஒரு அந்த சோப்பு விளம்பரம் மம்மி மாதிரி வந்து அப்படியே வந்து மெயின்டைன் பண்ண அக்காவா இல்ல அம்மாவா அப்படிங்கிற மாதிரியே இருக்கீங்களே. How is it possible?
என்ன சார் யாரோ Script கொடுத்த மாதிரியே இருக்கே இது.
லைட்டா அப்படிதான். ஆனா நான் மனசுல ஃபீல் பண்ணதை சொன்னேன். எப்படி இப்படி?
அப்படியே இந்த மாதிரி படங்கள்லாம் பண்ணா அப்படிதான் இருக்கும். ஃபீல் பண்ண பண்ண அப்படிதான் இருக்கும்.
So
Yeah, I have to mention Because Meiyazhagan script வாசிக்கும் போதே வந்து இந்த கதாபாத்திரம் ஒரு ஒரு சீனும் வாசிக்கும் போது அந்த முக பாவனைகளோட கற்பனை பண்ணி வாசிச்சோம். It was like that. So the character is written for and teaser பார்க்கும் போதே I can get the vibe of it. So I really can't wait for the film. And எல்லாருக்குமே, ஆடியன்ஸ்ல இது வரைக்கும் தமிழ் திரைப்படங்கள் பார்த்த எல்லாருக்குமே கார்த்தி இந்த படத்துல பண்ண ஒரு character will be one of their favourites, most ஃபேவரட்டா இருக்க வாய்ப்பு இருக்கு. And I am sure he's done great justice to the character. Can't wait to watch you.
Devadarshini அப்படின்னாலே கலாட்டா தான். நாங்க வந்து எல்லா எல்லா சைஸ் ஸ்கிரீன்லயும் வந்து பார்த்திருக்கோம். இப்போ வந்து waiting to see on screen. மெய்யழகன்ல என்ன கலாட்டா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கறத நாங்க பார்க்க தான் போறோம். You look stunning. You look stunning.
Thank you.
Thank you so much, ma'am. Thank you.
Thank you. Thanks a lot. Thank you all. Please watch the film in the theaters. Thank you so much.
Thank you. நன்றி, நன்றி. Thank you so much.